ஆம். என் பேர் சதீஷ்குமார், எஸ் சதீஷ்குமார். திருச்சி பாராளுமன்ற வேட்பாளராக போட்டியிடுறேன் விசில் சின்னத்துல. கொஸ்டின்,
உங்களுடைய கோரிக்கைகள் பற்றி சொல்லுங்க.
நான் மக்களிடம் வந்து புதிய சுயேட்சை வேட்பாளராக அறிமுகமாகறேன். ஆம், ஆம், திருச்சியில தேவையான ஆறு குளம் இதெல்லாம் வந்து தூய்மை பண்றதை பத்தி யாரும் பேசுறாங்களே தவிர முழு மூச்சுல யாரும் செயல்படுறது இல்லை. அது அது விஷயமா தூய்மைப்படுத்துற விஷயமா அதை முழு விஷய முழு மூச்சுல செயல்படுத்தணும் அப்படின்றது என்னோட கோரிக்கை. அதை செய்யணுன்றது நான் நினைக்கிறேன். அது இல்லாம திருச்சியில சுற்றுலா வந்து மேம்படுத்தணும் அப்படின்ற நோக்கில வந்து வணக்கம் திருச்சி அப்படின்ற பேர்ல வந்து சுற்றுலாவை மேம்படுத்த ஆஹ் புதிய முயற்சினா எடுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது அப்புறம் தொழில் வளர்ச்சி, சிறு தொழில் வளர்ச்சி, இதுக்காக ஆஹ் சுற்றுலா மேம்படுத்தணுன்றது முக்கிய கோரிக்கையா நினைக்கிறேன். வேற
நீங்க மக்கள்கிட்ட வந்து உங்களுடைய விஷயங்களை கோரிக்கைகளுக்காக நீங்க போல மக்கள்கிட்ட வரவேற்பு கொடுங்க.
ஆஹ் மக்கள் வந்து சுயேட்சையை வந்து அவ்வளவா ஆஹ் விரும்புறது இல்லை. நல்லா ஆர்ப்பாட்டமா வர்றவங்களை மட்டும்தான் விரும்புறாங்க அரசியல் கட்சிங்களை. நாங்க தனியா தான் போறோம், ஒருத்தர் ரெண்டு பேரா தான் போய் நோட்டீஸ் கொடுக்குறோம். அந்த நோட்டீஸ்ல இருக்க என்ன விஷயங்களை அதை பார்க்க மாட்டேங்கிறாங்க. ஆர்ப்பாட்டமா வர்றதை மட்டும்தான் விரும்புறாங்க. அது கொஞ்சம் மனசு கஷ்டமா தான் இருக்குது.
இந்த தேர்தலில் புதிய தலைமுறை வாக்காளர்கள் வந்து ஒரு பத்து லட்சத்திற்கும் மேற்பட்டவங்க வாக்களிக்க இருக்கிறாங்க.
உம்
உங்களோட தொகுதியிலையும் வந்து அதிகமான வாக்காளர்கள் இருக்கிறாங்க.
உம்
புதிய தலைமுறை வாக்காளர்களுக்கு நீங்க சொல்லக்கூடிய கருத்து என்ன?
ஆஹ் சுயேட்சையா இருந்தாலும் நான் நம்மளோட ஓட்டு வீணா போயிடக்கூடாது அப்படின்ட்டு அவங்களுக்கு வாக்களிக்கணும். அப்பதான் அடுத்த தடவையும் வந்து புதிய ஆஹ் வேட்பாளரா நல்ல ஆஹ் மக்களுக்கு செய்யக்கூடிய வேட்பாளரா அரசியல் கட்சிகளும் தேர்ந்தெடுக்கும், ஆஹ் சின்ன சின்ன கட்சிகளா இருந்தாலும் தேர்ந்தெடுக்கும். அப்பதான் மக்களுக்கு என்ன செய்யணுன்ற ஆஹ் விருப்பம் வந்து ஒவ்வொரு அரசியல்வாதிகளுக்கும் வரும். இப்போ நீங்க பணம் இதை மட்டும் நினைச்சு வந்து ஆஹ் அரசியல்வாதிகளை நீங்களும் தேர்ந்தெடுக்கும் போது எங்களை மாதிரி சுயேட்சைகளோ இல்ல புதிய நல்ல ஒரு செய்யணும்னு நினைக்கிற ஒரு வேட்பாளரை நீங்களும் ஆதரிக்காத போறப்ப அரசியல் கட்சிகளும் ஆதரிக்காது. அதுதான் நீங்க தேர்ந்தெடுக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ வந்து புதிய தலைமுறை வாக்காளர்கள் வந்து சுயேட்சைகளுக்கு வாய்ப்பு அளிக்கணும்.
ஆமா, ஓட்டு வீணா போயிடக்கூடாதுன்னு நினைக்கக்கூடாது. நாங்க இப்ப சுயேட்சையில இருந்தாலும் என்ன செய்யறோம் என்ன சொல்ல வரோம் அப்படின்றத பார்த்து அதை அவங்களுக்கு ஓட்டு போட்டு அவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட வாக்குகள் கிடைக்கும் போதுதான் அடுத்த தடவையும் வந்து புதுசா வர்றவங்களுக்கு வந்து அரசியல் கட்சிகளும் சரி ஒரு சாதாரண சின்ன கட்சிகளும் வந்து ஆதரவு கொடுப்பாங்க. அவங்களோட நோக்கங்களும் வெளியில வரும். என்ன செய்யணும் அப்படின்றது இப்ப நாங்க திருச்சிக்கு என்ன தேவைன்றதை நாங்க சொல்றோம். இப்ப அரசியல் கட்சிகள் யாரும் வந்து எதுவுமே சொல்றது இல்ல. அடுத்த கட்சிகளை வந்து அவங்க இது பண்ணி பேட்டி போட்டு பேசுறாங்களே தவிர மக்களுக்கு என்ன செய்ய போறோம் அதை பத்தி எதுவுமே அவங்க பேசுறது இல்ல. முக்கியமான விஷயமா இப்ப நாங்க வந்து அதுதான் பேசுறோம். இப்ப வந்து அதை பேசுறதுக்கு ஒரு ஆள் வந்து வரணும் அப்படின்னா நீங்க ஆதரவு கொடுத்தாதான் வர முடியும். நீங்க ஓட்டு போட்டு கொஞ்சம் கூட ஓட்டு ஒரு நூறு இருநூறுன்னு ஓட்டு வாங்கும் போது நாங்க வந்து திரும்ப அடுத்த தடவை நாங்களும் நிக்க மாட்டோம். புதுசு புதுசா வர்றவங்களும் ஆஹ் இந்த மாதிரி ஒரு என்கரேஜ்மெண்ட் இல்லாம அவங்களும் வரமாட்டாங்க. ஆஹ் தேர்தலில் நிற்கவும் ஒரு நல்ல ஒரு ஆஹ் இது என்ஜிஓஸ் இந்த மாதிரி நடத்திட்டு இருக்கவங்க, இப்ப நாங்களே இப்ப என்ஜிஓஸ் நடத்திட்டு இருக்கவங்க தான் இப்ப வந்து மக்களுக்கு என்ன செய்யணும், எங்களால நேரடியா என்ஜிஓஸ் மூலியமா எதுவுமே செய்ய முடியல. ஒரு அரசியல் கட்சிகளா இருந்து ஒரு அரசியல்வாதியா இருந்து அது ஒரு விஷயத்தை செய்யறதுக்கும் ஒரு என்ஜிஓ தனிப்பட்ட ஒரு அமைப்பு மூலியமா செய்யறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. இப்ப நாங்க நினைச்சதை வந்து ஒரு அரசியல்வாதியா இருந்தா ஈஸியா நடத்த முடியும். ஒரு என்ஜிஓஸ் நாங்க கூட்டமா இருந்தாலும் எதுவுமே நடத்த முடியல. அது ஒரு எங்களுக்கு கஷ்டமா தான் இருக்கு.
உங்களுடைய.
நான் இந்த தொகுதியிலே தான் இருக்கேன். பிறந்தது வளர்ந்தது எல்லாம் எல்லா பிரச்சனைகளும் நானும் சந்திச்சுட்டு தான் இருக்கேன். இந்த பிரச்சனைகள் எல்லாம் மக்களை, நானும் மக்களோட மக்கள் தானே. எனக்கு என்ன தேவைன்றது எனக்கு தெரியும், மக்களுக்கு என்ன தேவைன்றது நான் இங்கே இருக்கிறதுனால எல்லாமே தெரியும். என்ன செய்யணும்ன்றது இப்ப நான் இது கொடுத்திருக்கிறது வெறும் பத்து பர்சன்ட் தான் இதுல நான் கோரிக்கையா கொடுத்திருக்கிறது. இன்னும் ஒரு ஒரு எம்பியால செய்ய முடிய இங்க தொகுதிக்கு செய்ய வேண்டியது வந்து எவ்வளவோ இருக்கு. ஆனா எந்த ஒரு எம்பியும் வந்து எங்கேயுமே யாரும் செய்யறது இல்லை. இப்ப எங்க எங்களை மாதிரி ஒரு ஒரு இளைஞர்களுக்கு ஒரு என்ஜிஓஸ் ஏற்கனவே நடத்திட்டு இருக்க உங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா ஆஹ் எல்லாத்தையும் இப்போ நாங்க வாக்குறுதியை செய்யறதுக்கு நாங்க கண்டிப்பா முயற்சி பண்ணுவோம். செய்யறது ஈஸியான நாங்க கோரிக்கையை தான் கொடுத்துருக்கோம். கஷ்டமான கோரிக்கையை வந்து நான் இப்ப நான் இதுல கொடுக்கல. நான் என்னோட கோரிக்கையில இது ஒரு எம்பியா ஆயிட்டாரு அப்படின்னா இது ஈஸியா செய்யக்கூடிய ஒரு கோரிக்கையா தான் நானும் கொடுத்துருக்கேன். இது ஒன்றும் அவ்வளவு கடினமான கோரிக்கையும் இல்லை. அதுல இருக்கிறது எல்லாமே மக்களுக்கு ஈஸியா போய் செய்ய வேண்டிய ஒரு கோரிக்கையா தான் இருக்கு. எல்லாமே.